வணக்கம் friends, welcome to Tamil Health and Beauty. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் சேர்த்து கிளிக் பண்ணிருங்க. நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எல்லாருமே வந்து நம்ம அழகாகவும் பிரைட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட ஆசை. அதுக்கு நம்ம நிறையா ஃபேர்னஸ் க்ரீம் அதிகமான விலை கொடுத்து நம்ம கடைகளில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு இயற்கையிலேயே வந்து நிறைய பழங்கள் இருக்குது நம்ம அழகை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. அது என்ன என்ன பழங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமா பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். பப்பாளி பப்பாளி பழத்தை நீங்கள் வந்து ஒரு பழம் எடுத்துக்கோங்க. நல்லா தோலை எடுத்துட்டு அதை நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கு அப்புறமா வந்து அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் face pack மாதிரி அப்ளை பண்ணுங்க. பப்பாயா ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் உங்கள் ஃபேஸை கூலிங் ஆன வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணுங்க. இப்படி நீங்கள் டெய்லி பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கிற பிளாக் ஸ்பாட், அதாவது கரும் புள்ளிகள் வந்து மறைஞ்சு போயிடும், அதுவாகவே மறைஞ்சு போயிடும். செகண்ட், வாழைப்பழம். வாழைப்பழத்தை வந்து டெய்லி காலையில் நீங்கள் ஒரு பழத்தை எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. இதை நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். தேர்டு வந்து நீங்கள் கவலை இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு நீங்கள் அழகு தான். எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருங்க. முகத்தில் அழகு தானாகவே வந்துடும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் டெய்லி எங்கள் சேனலில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.